أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
إن الحمد لله نحمده نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبيرا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறி அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நம் அனைவரின் மீதும் எதிர்பார்த்து இந்த உரையை துவங்குகின்றேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான மனிதர்களை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அனைத்து மனிதர்களையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கடைசி மனிதன் வரை அல்லாஹுடைய கண்காணிப்பிலிருந்து தப்பிப்பவனாக இல்லை. ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய பேச்சு என்ன, அவனுடைய பார்வை என்ன, அவனுடைய எண்ணங்கள் என்ன, அவனுடைய கொடுக்கல் வாங்கல் என்ன, அவனுடைய உடை என்ன, அவன் எத்தனை உணவை இந்த பூமியிலிருந்து எடுத்திருக்கின்றான், எப்போது மரணிக்கப் போகிறான் என்ப அனைத்தையும் அல்லாஹ் தாலா அறிந்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய நாம் அவனிடத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு நம்மை நாம் அவ்வப்போது தேவை ஏற்படக்கூடிய இடங்களில் மாற்றிக்கொண்டு அல்லாஹுடைய திருப்திக்குரியவராக ஆகிவிடுவோமே என்று சொன்னால் அதுதான் அல்லாஹுடைய அடிமைகளாக நாம் இருப்பதற்கான அடையாளம். இது அடிப்படையில் நம்ம முதல்ல புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா இப்படி எல்லோரையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றானே, எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கின்றானே, அல்லாஹ் தான் அனைவரையும் படைத்தான். கண்காணித்து சிறந்தவர்களை அல்லாஹ் தாலா தேர்வு செய்ய போகிறான். ஒரு நாள் வரும், அந்த நாளில் அனைவரும் நின்று கொண்டிருப்போம். சிறந்தவர்கள் மாத்திரம் சொர்க்க பூஞ்சோலைகளில் மகிழ்ச்சியாக உலா வருவதற்காக செல்வார்கள். சிறந்தவர்கள் இல்லாதவர்கள் நரகில் தாழ்ந்த நிலைக்கு விழப்போகிறார்கள். அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டுமா அல்லவா? அப்படி அல்லாஹ் யாரை சிறந்தவர்களாக குறிப்பிடுகின்றான்? இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்திற்குரியவர்கள் யார் என்று சொன்னால் அவனுடைய அச்சம் உடையவர்கள், அவன் மீது அச்சம் கொண்டவர்களே அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ அச்சம் உடையவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் என்று சொன்னால் நமக்கு அச்சம் இருக்கா இல்லையா? நம்ம அல்லாஹ்வின் மீது அச்சம் உள்ளவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை நமக்குள் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு இரையச்சம் இருக்கா இல்லையா? நமக்கு கனவுல வெள்ளை கலர் கிளி பிறந்தா இரையச்சம் இருக்கு என்று முடிவு செய்ய முடியுமா? எல்லோரும் கிளி பச்சை கலரில் தான் இருக்குது, எனக்கு ரெண்டு வெள்ளை கலரில் கிளி பறந்துச்சு, இப்போ நான் ஏதோ ஸ்பெஷல் அப்படின்னு நான் முடிவு செய்து கொள்ள முடியுமா? முடியாது. யாரோ ஒரு பெரிய புதுருக் மாதிரியான தோற்றம் கொண்ட ஒருவர் வந்து நம் முன் நிற்கிறார்.
அவரை சுற்றி சிலர் இருக்கிறார்கள், அவர் நம்மை கைகாட்டி இங்கே வா என்று அழைத்து விட்டால் நம்ம இரையச்சம் உடையவர்களாக ஆகிவிட்டோம் என்று முடிவு செய்து கொள்ள முடியுமா? முடிவு செய்து கொள்ள முடியாது. இந்த உதாரணம்லாம் ஏன் சொல்கிறேன்னு நான் குறிப்பிடுறேன். இந்த மாதிரி சிலருக்கு கனவிலே சில மாதிரியான காட்சிகள் தோன்றும். அந்த காட்சிகளை கனவில் ஏற்பட்ட காட்சிகளாக பார்த்து போகக்கூடிய மக்கள் பலர் இருக்கிறாங்க, மறந்து போகக்கூடியவங்க பலர் இருக்கிறாங்க. இது ஏதோ நமக்கு அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய ஒரு சிக்னல் என்று நம்பி சில சமயங்களிலே உலமாக்கள்கிட்ட போய் இதுக்கு விளக்கம் கேட்கும்போது கனவுல அவங்க பார்த்த காட்சியை வச்சு அவங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அந்த விளக்கத்தில் சில சமயங்களில் நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறீங்க, இப்படியான அடிப்படைகள் கொண்ட கனவாக தான் அது உங்களுக்கு வந்திருக்கு என்றெல்லாம் தப்பான பிம்பங்களை அவர்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தி விடுவார்கள். நம்ம கனவுல கிளி வராது, நம்ம கனவுல எந்த விதமான சமிக்ஞையும் நாம் இரையச்சம் உடையவர்கள் என்று காட்டுவதற்காக வராது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்திருக்கும்னு சொன்னால் அது அல்லாஹ்விடமிருந்து வஹியாக விளக்கம் கிடைத்துவிடும். நமக்கு வந்துச்சுன்னா யாரும் விளக்கம் கொடுக்க முடியாது. இப்போ நம்மள்ட்ட இரையச்சம் இருக்கா இல்லையா என்று பரிசோதிப்பதற்கு ஏதாவது ஒரு அளவுகோல் அல்லாஹ் வச்சிருக்கிறானா, இல்லை நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியில் எக்ஸாம் முடித்து ரிசல்ட் வரும்போது பாஸ்ன்னா பாஸு, ஃபெயிலுன்னா ஃபெயிலு என்று நம்மை பரிதவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளுவதற்கு அல்லாஹ் தாலா விரும்பலை. அதனால் அல்லாஹ் தாலா நமக்கு தக்வா இருக்கா இல்லையா, அவனிடத்தில் சிறந்தவர்களா இல்லையா என்பதை பரிசோதித்துக் கொள்வதற்காக நமக்கே வழிமுறையை அல்லாஹ் தாலா கற்றுத் தருகிறான். 59 அந்த சூறாவினுடைய 18வது வசனத்தை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அந்த வசனத்திலேயே நமக்கு அல்லாஹ்விடத்தில் சிறப்பு இருக்கா இல்லையா என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அளவுகோலை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அது என்ன வசனம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். முதல்ல அல்லாஹ் சொல்லிட்டா, நம்பிக்கை கொண்டுட்ட போதாதுப்பா, எனக்கு கொஞ்சம் பயந்துக்கோ, என் மீது உனக்கு அச்சத்தை வளர்த்துக்கொள், என் மீது உனக்கு அச்சத்தை ஏற்படுத்திக் கொள், உன்னுடைய நம்பிக்கையோடு அச்சத்தையும் தான் நான் உன்னிடத்திலே பார்க்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அடுத்தது வல் தன்சுர் நஃப்சும் மா ஹத்தமத் லிகத், உனக்கு அச்சம் இருக்கா இல்லையா என்று அறிந்து கொள்வதற்காக ஒரு வழிமுறையையும் நான் கற்றுத் தருகிறேன். வல் தன்சூர், கொஞ்சம் உங்களுடைய பார்வையை செலுத்துங்கள். நஃப்சும் மா ஹத்தமத் லிகத், உங்களுக்காக எதை நீங்கள் அனுப்பி இருக்கிறீர்களோ நான் பார்க்கும்படி, நான் எடுத்துக்கொள்ளும்படி, நான் பதிவு செய்து கொள்ளும்படி உங்களுக்காக எதை நீங்கள் அனுப்பி இருக்கிறீர்களோ, நசர் நம்ம சொல்லுவோமா இல்லையா, பார்வை, வல் தன்சூர் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள், நஃப்சும் உங்கள் உயிருக்காக உங்களுடைய மறுமைக்காக, மா ஹத்தமத் லிகத் எதை முற்படுத்தி இருக்கிறீர்களோ அதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு வத்தகுல்லா அடுத்து மறுபடியும் சொல்றான், மறுபடியும் அல்லாஹ் பயந்துக்கோங்க. இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், உங்களை பற்றி அல்லாஹ் நீங்கள் செய்பவதை அறிந்தவனாக இருக்கின்றான். நம்ம ஹபர்னு சொல்லுவோமா இல்லையா? ஹபர்னா என்ன? தகவல். அக்பார்னா தகவல். அல்லாஹ் தாலா நம்மை பற்றி கபீரும் பிமா தஅமலூன், நாம் செய்யக்கூடிய அமல்களை பார்க்கக்கூடிய அல்லாஹ் ஒரு ஹபர்தாரா இருக்கிறான். அல்லாஹ்விட்ட எல்லா ஹபரும் இருக்குது, எல்லாத்துடைய தகவலும் இருக்குது. அதனால் அல்லாஹ் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறான்னா, நம்பிக்கை கொண்டவர்களே இந்த நம்பிக்கையோடு நிறுத்தி கொள்ளாதீங்க, கொஞ்சம் அச்சத்தை வளர்த்து கொள்ளுங்கள், ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த அச்சம் இருக்கா இல்லையா என்று நீங்கள் எப்படி பரிசோதித்துக் கொள்ள போகிறீர்கள்? வல் தன்சூர், கொஞ்சம் நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த வசனம் உங்களுக்கு வருவதற்கு முன்பு, ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் தொழுகைக்கு நெருங்கும் முன்பு, எப்போதெல்லாம் உங்களுடைய மனசிலே வாய்ப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அதற்கு முன்பு வரை நீங்கள் செய்த செயல்களை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பேசியிருப்பீங்க, கவனிச்சுக்கோங்க. பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருக்கோங்க. கொடுத்துருப்பீங்க, கவனிச்சுக்கோங்க. வாங்கியிருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க, கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எதை செயலாக ஆக்கிவிட்டீர்களோ, எதை உங்களிடமிருந்து நான் பதிவு செய்து விட்டேனோ அதை கவனிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு, அந்த கவனத்திற்கு பிறகு, ஆமா நான் பேசிட்டேன், ஃபஜ்ர் தொழுது முடிச்சிட்டு நான் பேசிட்டேன், தப்பாயிடுச்சு, கொஞ்சம் கவனத்தோட உடனே இறையச்சத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நான் கொடுத்துட்டேன், ஆமா கொடுத்துட்டேன், என்ன கொடுத்துட்டேன், தப்பான ஒன்றை பிற இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டேன், நான் என்கிட்ட வச்சிக்காம நான் மட்டும் கெடாம என்கிட்ட இருந்த பான் பராக்கை தூக்கி இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டேன். கொஞ்சம் பயந்துக்கோங்க, நீங்க செய்த செயலை கொஞ்சம் பயந்துக்கோங்க. இதுபோல நீங்கள் உங்களுடைய செயல்களை கொண்டு உங்களுக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு அச்சத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொன்ன, நீ எதை கொடுத்தாலும், எதை பார்த்தாலும், எதை பேசினாலும், ஏன் எதை நினைத்தாலும் நான் அதை பற்றி அறிந்தவனாக இருக்கின்றேன், எனக்கு அஞ்சுவதற்கு நீங்கள் கடமைப்பட்டு இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே அழகான முறையிலே நமக்கு இரையச்சம் இருக்கா இல்லையா என்று பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு அளவுகோலை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த அடிப்படை நல்லா புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ நமக்கு தக்வா இருக்கா இல்லையா என்று எங்கேயும் தேடி அலைய தேவையில்லை.
இந்த மஸ்ஜிதில், இந்த மர்க்கஸில், இந்த மஜ்லிஸில் வந்து அமர்ந்துட்டனால, இல்லை உங்களுக்கு முன் நான் பேசி விட்டதால எனக்கு அச்சம் இருக்குதா இல்லையா என்று நான் குழம்பிக் கொண்டிருக்க தேவையில்லை. இதற்கு முன்பு என்னுடைய செயல் என்ன என்று நான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது, ஆற அமர யோசிக்கும் போது, காலையில் கிளம்பும் போது மனைவிட்ட சண்டை போட்டுட்டு அனாவசியமாக ரெண்டு வார்த்தையை விட்டுட்டு வந்துட்டேன். அப்போது என்னிடத்துல நான் என்னுடைய செயலில் ஒரு தவறை அல்லாஹ் தாலா பதிவும் செய்யும்படி ஆக்கிட்டேன், கொஞ்சம் நான் பயந்துக்கணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மை சரிபடுத்தி கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக தருகின்றான். நல்லது. இதில் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆனோம், இந்த மாதிரி நம்முடைய செயல்களை பரிசோதித்து பார்ப்பதற்கு தவறினோம், இல்லை நமக்கு எதிர்காலம்தான் பெருசு என்று நம்முடைய கடந்த கால பேச்சுக்களை, செயல்களை, எண்ணங்களை, பார்வைகளை, கொடுக்கல் வாங்கல்களை கவனிக்காமல் இருந்தோம், எல்லாம் அல்லாஹ் கிட்ட ஹபீரும் பிமாத்தா, நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட அஹ்பாரா போய்கிட்டே இருக்குது, ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. எந்த ரெக்கார்டையும் அல்லாஹ் தாலா விடுபவனாக இல்லை, எல்லா ரெக்கார்டையும் நமக்கு போட்டு காட்டக்கூடியவனாக இருக்கின்றோம். ஃபமை யாமல் மிஸ்ஹால ஜர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு ஷர்ரை நீங்கள் செஞ்சிட்டீங்க, மிசுஹால எவ்வளவு சின்னசா இருந்தாலும், ஜர்ரா ஜர்ரா இருந்தாலும் நான் அதை உங்களுக்கு நீங்கள் பார்க்கிற மாதிரி நான் காட்ட போக போகிறேன் அப்படின்னு நல்லா சொல்கிறேன். இப்போது நமக்கு இரையச்சம் இருக்கா இல்லையா என்று பரிசோதித்து பார்ப்பதற்கு இந்த அளவுகோலை அடிப்படையை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து நான் உங்கள்கிட்ட இப்போ எதை குறித்து பேச விரும்புகிறேன்னு சொன்னால், ஆதிகாலம் தொட்டு மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சில தவறான நடவடிக்கைகளை பற்றி இப்போது உங்கள் முன் நான் பேசவிருக்கிறேன். எதுக்குன்னாக்க, நமக்குள் இரையச்சம் இருக்கா இல்லையா என்று பரிசோதித்து பார்ப்பதற்கு நிறைய பரிசோதனைகளை நாம் செய்ய கடமைப்பட்டிருந்தாலும், சுகர் இருக்கா அப்படின்னா யூரின்ல டெஸ்ட் பண்ணுங்க, பிளட்ல டெஸ்ட் பண்ணுங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணுங்க, சாப்பிட்ட பின்னாடி டெஸ்ட் பண்ணுங்க, 3 மாதத்துக்கு உங்களுக்கு உடம்புல சுகர் எவ்வளோ இருந்துச்சு அதையும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, இப்படின்னு பல டெஸ்ட் வச்சு நமக்கு சுகர் பேஷண்ட்டாக இல்லையான்னு முடிவு செய்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்ம இரையச்சமுடைய அடியார்களா இல்லையா என்று பரிசோதித்து பார்ப்பதற்கு நிறைய டெஸ்ட்டை நம்ம செய்யலாம். ஒரு சின்ன டெஸ்ட்டை இன்றைக்கு இந்த ஜும்மாவில் குர்ஆனுடைய வசனங்கள் அடிப்படையிலேயே நாம் அந்த டெஸ்டின் மூலமாக நமக்கு இருக்கா இல்லையா என்று பரிசோதித்து கொண்டு நம்மை சரிப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ உங்களுக்கு 49வது சூரா, இந்த 49வது சூறாவில் 11வது வசனம், ஹுஜராத் சூரா. இதில் 11வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு. நல்லா கவனிச்சுக்கோ, இதுவும் உங்களையும் என்னையும் நம்மை போன்ற நம்பிக்கை கொண்டவர்களையும் பார்த்து பேசப்படக்கூடிய வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் ஹௌமும் மின் ஹௌம், எந்த சமுதாயமும் மற்ற சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். அசா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும், இவர்களை விட அவர்கள் நல்லவர்களாக இருக்கக்கூடும். வலா நிசா உம் மினன் நிசா, எந்த பெண்ணும் மற்ற பெண்ணை கேலி செய்ய வேண்டாம். அசா ஐ யகுன்ன ஹைரம் மின்ஹும், இவர்கள் இந்த பெண்களை விட அந்த பெண்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். வலா தல்மிது அன்ஃபுசக்கும், உங்களையே நீங்கள் குத்தி குத்தி பேசிக்கொள்ள வேண்டாம். வலா தனாபிசு பில் அல்ஹாப், நீங்கள் பட்ட பெயர்களை சூட்டிக்கொள்ள வேண்டாம். பிஸல் இஸ்முல் ஃபுசூஹு பாதல் ஈமான், நம்பிக்கை கொண்ட பிறகு ஒருவர் மற்றவரை பட்ட பெயர் சூட்டி அழைத்துக் கொள்வது ரொம்ப கெட்டது. வமல்லம் யதுப், யார் திருந்திக் கொள்ளவில்லையோ ஃபஉலாயிக ஹுமுஸ் ஸாலிமூன், அவனே வழிகெட்டவன், அவனே அநீதி இழைத்தவன் என்று அல்லாஹ் தாலா நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து பேசக்கூடிய அதி அற்புதமான ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு இப்போ நான் ஓதி காட்டியிருக்கிறேன். இந்த கேலி செய்ய வேண்டாம்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? கேலி செய்ய வேண்டாம்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து பல்வேறு விதங்களில் ஒருவர் மற்றவரை கேலி பொருளாக ஆக்குவதை, கேலி பண்ணி அதை கொண்டு மகிழ்ச்சி அடைவதை காலம் காலமாக இந்த மனித குலம் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு தகாத செயல் என்று நாம் சொல்லலாம். அதற்கு குர்ஆன்ல இருந்து ஆதாரம் நான் சொல்றேன். குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்க. நபி ஆவதற்கு முன்பு இருந்தே, அவர் நபி ஆவதற்கு முன்பு இருந்து ஆமினாவுடைய மகன் முகம்மதாக, அப்துல்லாவின் மகன் முகம்மதாக, மக்காவினுடைய முக்கிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபராக அவருடைய 40 வயது வரை எவ்வளவு மக்களுடைய அன்பை சம்பாதித்திருந்தார். சாதிக் என்று உண்மையாளர் என்று அவர் சம்பாதித்திருந்தார். அகமது என்று புகழப்பட்டவராக, அமீன் என்று நம்பிக்கைக்குரியவராக, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நபி ஆவதற்கு முன்பு இருந்தே ஜொலிக்கக்கூடிய குணங்களை கொண்ட நல்லவராக இருந்தார். ஆனால் அவர் நபியான பிறகு எந்த வழிமுறையை அவர்கள் கையாளுகிறார்கள்னு சொன்னார், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவர்களை கேலி செய்யக்கூடிய ஒரு நடைமுறையை கையாளுகிறார்கள். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அவர் சொல்வது பொய்ன்னு சொன்னாங்க, அவர் சொல்றது தப்புன்னு சொன்னாங்க, அவருக்கு ஏதோ ஆதாயம் இருக்குன்னு சொன்னாங்க, எங்கேயோ கற்றுக்கிட்டு வந்து சொல்றாருன்னு சொன்னாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய தூதுத்துவ செய்தியை தப்பு என்று மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை அவங்க போட்டாங்க. அதுல எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சனால கடைசியில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கேலி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க, கிண்டல் செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. இப்படி கேலியும் கிண்டலும் முகமது நபியின் மீது செய்யும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முகமதே, உம்மை அவர்கள் கேலி செய்தால், உங்களை கேலி செய்பவர்களாக அந்த மக்களை நீங்கள் பார்த்தீர்களே என்று சொன்னால், உமக்கு முன்பு வாழ்ந்த பல தூதர்கள் கேலி செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா பக்குவப்படுத்துகிறான், ஆசுவாசப்படுத்துகிறான், அமைதிப்படுத்துகிறான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? இதற்கு முன்பு நான் அனுப்பிய பல தூதர்களை கேலி செய்து தான் இந்த மக்கள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்கன்னாக்க, மனித குலத்தினுடைய துவக்கத்தில் இருந்தே கேலி செய்யக்கூடிய வாடிக்கை இது கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக மனிதர்கள்ட்ட இருப்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். சரி, மனித குலத்தினுடைய துவக்கம் நான் எப்படி சொல்றேன் தெரியுமா? அதுக்கும் குர்ஆன்ல இருந்து ஆதாரம். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய வரலாறுல அல்லாஹ் சொல்றான். நூஹ் நபி அவர் அந்த மக்களுக்கு ஓரிரை கொள்கை எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் அந்த ஓரிரை கொள்கைக்கு பதில் சொல்ல முடியாமல் துவக்க காலத்தில் பல்வேறு முயற்சிகளை செய்து செய்து தோற்று போய் கடைசியில் நூஹ் நபியை கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருந்த மக்களையும் அவர்கள் கேலி செய்தார்கள். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்ச நாள் பொறுங்கடா, நாங்கள் உங்களை பார்த்து கேலி செய்வோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ கேலி செய்வது ஆதி நூஹ் நபி யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சுக்கு பிறகு அல்லாஹ் சில நபிமார்களுடைய வரலாறு சொல்றானே, அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல அல்லாஹ் வைக்கிறது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் வைக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ன்றது கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து ஒரு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு நல்லவர். அவரிலிருந்து துவங்கி கேலி செய்யக்கூடிய வாடிக்கையை மனிதகுலம் கடைபிடித்து வருதுன்னு சொன்னால், அதை நம்ம பார்க்கிறோம், குரானில் பார்க்கிறோம்னு சொன்னால், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நீங்கள் கேலி செய்து கொண்டு விளையாடி கொண்டிருக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்னாக்க, இது நம்மள்ட்ட ஒட்டிக்கிட்டு இருக்குது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா? குறிப்பா மஹல்லா போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய நம்போ கேலியும் கிண்டலும் என்பது நம்முடைய அன்றாட பேச்சில் கலந்து போன ஒன்றாக இருக்குது. நம்ம ஏதோ ஒரு வேற மொஹல்லாவில் இருக்கிறோம், வேற சமுதாய மக்கள் வாழ்கிற பகுதியில் இருக்கிறோம். வீதியினுடைய கடைசியில் ஒரு பாய் இருக்கிறார், வீதியினுடைய ஆரம்பத்தில் ஒரு பாய் இருக்கிறார். ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹும் ஹைரியத்தாவும் என்ன சாப்பாடும் இருக்கும். அந்த ரெண்டு பாயும் தெரியாதனமாக மொஹல்லா உள்ள பகுதியில் குடி வந்துட்டாங்கன்னா சலாம் மறந்து போயிடுது, ஹைரியத்து மறந்து போயிடுது, முஹப்பத்து மறந்து போயிடுது. காலா, கவீட்டு, பிங்கா இது போன்ற வார்த்தைகளை கொண்டு உருது பேசக்கூடிய மக்களிலிருந்து துவங்கி எல்லா பாஷை பேசக்கூடிய எல்லா ஊர்களில் உள்ள மக்களுடைய நடவடிக்கை நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? இப்போ மஹல்லாவுக்குள் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இப்படி ஒரு நடவடிக்கை தொடர்ந்து இருந்து வருகிறதுன்னு சொன்னா, ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை அடையாளப்படுத்தி நல்லவனா கெட்டவனா என்று அறிந்து கொள்வதற்கு எங்கோ ஓரஞ்சாரத்தில் வாழ்கிற முஸ்லீம் அளவுகோலாக இருப்பானா, கூட்டங்களில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அளவுகோலாக இருப்பானா? ஏபிஜே அப்துல் கலாம் முஸ்லீம் தானே, அவரை வைத்து முஸ்லீம் சமுதாயத்தை எடை போடுகிறானா? இல்லை, வெடிகுண்டு வைக்கக்கூடிய தீவிரவாதி பேரில் இருக்கக்கூடிய முஸ்லீமை பார்த்து சமுதாயத்தை எடை போடுறானா? ஏன் வெடிகுண்டு வைக்கிறவன் பாகிஸ்தான்லேருந்து வந்தான், முஸ்லீம் அதிகமாக வாழக்கூடிய பகுதியிலிருந்து வந்தான் என்று ஒரு பிம்பத்தை உருவாக்கி மஹல்லாவில் வாழக்கூடிய மக்களுடைய நடவடிக்கைகளை வைத்து தான் ஒரு மெஜாரிட்டியான பாப்புலேஷன் ஒரு சொசைட்டி எங்கே வாழுதோ அங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கை வச்சு தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அளவுகோல் எடுப்பான். அப்படித்தான் அளவுகோல் எடுக்க முடியும். எங்கேயோ ஒரு நல்லவன் இருப்பான் அப்துல் கலாம் மாதிரி, அவன் பார்வையில் நமக்கு நல்லவனா கெட்டவனா சொல்ல வரல, அவன் பார்வையில் அவர் வச்சு அடையாளப்படுத்துவானா சமுதாயத்தை, இவர் மாதிரி தான் எல்லான்னு சொல்லி மாட்டான். பாலக்கோட்டில் ஒரு முஸ்லீம் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டான்னா இப்படித்தான்ப்பா இவங்க, ஏப்பா இவர் சமுதாயத்தில் தானே அவர் இருந்தார், ஏன் அவர் அடையாளப்படுத்த மாட்டேன்றீங்க? அது 100 லட்சத்துக்கு ஒன்றுப்பா, இவங்கள மாதிரி தான்ப்பா அதிகமாக இருக்கிறாங்க. நீ வேணா போய் அந்த ஊர்லேயே அந்த வீதியில் பார், அந்த வீதியில் பார், அந்த வீதியில் பார், அந்த பசங்க உட்காந்து பேசக்கூடிய 6 மணி டீ கடையில் போய் பார் என்று நான் முஸ்லீம் சமுதாயத்தை மட்டும் டார்கெட் பண்ணல, எல்லா சமுதாய மக்களும் எங்கே மெஜாரிட்டியாக வாழ்கிறார்களோ அந்த மெஜாரிட்டியாக வாழக்கூடிய மக்கள் ஒன்று சேர்ந்துட்டு ஒரு பகுதியில் வாழ்கிறாங்க, அந்த பகுதியில் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவருடைய பேச்சில் நளினம் இருக்காது, நல்லது இருக்காது, அவருடைய பேச்சில் ஆர்வம் ஏற்படக்கூடிய எதுவுமே இருக்காது. இதில் வந்து விட்டில் பூச்சியாக விழக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் சின்ன சின்ன வாண்டுகள், சின்ன சின்ன பொடுசுகள். இவங்கெல்லாம் அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சா சித்தப்பா இவங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பழகி பழகி அவன் தகுதிக்கு யாரை கிண்டல் பண்ண முடியுமோ, அவன் தகுதிக்கு யாரை கேலி பண்ண முடியுமோ, அப்படியே காலம் காலமாக இதை நாம் பார்த்து வருகிறோம். பாம்பே போன்ற பகுதிகளில் நான் பார்த்துருக்கிறேன், மைசூர் போன்ற பகுதிகளில் பார்த்துருக்கிறேன், பெங்களூர் போன்ற பகுதிகளில் பார்த்துருக்கிறேன், இதே நான் ஈரோடு பவானி போன்ற பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறேன். அங்கே யார் என்னன்னே தெரியாது, பார்த்தா அவ்வளோ அன்பு காட்டுவான். இங்கே நாம் யார் என்னன்னு தெரியும், நம்மளை பார்த்தா ஒரு கேலி பொருளாக கிண்டல் பொருளாக பார்க்குறோம். இப்படியாக முஸ்லீம் சமுதாயம் எல்லா சமுதாயத்தை போலவும் ஒரு குழுவாக இருக்கிறாங்க, கூட்டமாக இருக்கிற. நமக்கு என்ன கவனிச்சிக்கணும்னா, ஒரு குழுவாக நம்ம இருக்கிறோம்னா அது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய மாபெரும் நியாமத்து, அது மாபெரும் அருள். அது அந்த அருளை நாம் பாதுகாத்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற வேண்டுமா? கேலியும் கிண்டலும், இந்த கேலி கிண்டலுக்கு இலக்கானவங்க யாரெல்லாம் தெரியுமா?
ஒருத்தன் நிறம் இல்லாமல் இருப்பான், கருப்பாக இருப்பான், அது அவன் குறையா? அவனா போய் நெருப்பு வச்சு கருப்பாக்கிட்டான்? பிறக்கும்போது கருப்பாக பிறந்தான், அவன் நிறத்தை வச்சு கேலி பண்ணுறது. ஒருத்தன் படிக்க தெரியாது, அவனுக்கு கல்வி பேக்ரவுண்ட் இருக்காது, அவன் கிராமத்துலேருந்து வந்திருப்பான், இல்லைன்னா படிக்காத குடும்பத்தில் வருவான், ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி இருப்பான். அவனுடைய கல்வி அறிவு இல்லாதனால, கல்வி அறிவு இல்லைன்னா உங்கள் சபைகளில் அமர வைக்காதீங்க, பேசாதீங்க, ஒதுக்கிடுங்க, வேணான்னு சொல்லிடுங்க, பக்குவம் இல்லைன்னு சொல்லிடுங்க. அவன் கல்வி அறிவு இல்லைன்றதே அது காரணம் காட்டி அவனை மட்டப்படுத்துறது. இதில் படித்த மேதாவிகளை விட்டு வைக்கல. எத்தனையோ ஊர்களில் தொலை வைக்கக்கூடிய இமாமை கிண்டல் செய்யக்கூடிய மக்களை பார்க்க முடியும், உரையாற்றக்கூடிய இமாம்களை ஹத்தீபுகளை கிண்டல் செய்யக்கூடிய பார்க்க முடியும், நிக்கா பண்ணி வைக்க வரக்கூடிய நிக்கா பொறுப்பாளர் வர அவரை கிண்டல் செய்யப்படுகிற. யார் இல்லைன்னா இந்த சமுதாயத்தில் நமக்கு அங்கீகாரம் இருக்காதோ அவர்களை சில குடும்பங்களில் பார்த்துருக்கிற மகன் அப்பனை கேலியாக்குறது, பொண்டாட்டி புருஷனை கேலியாக்குறது. யாரும் யாரையும் கேலி செய்யாதீர்கள், ஒருவர் மற்றவரை விட சிறந்தவராக இருக்கக்கூடும் அல்லாஹ் சொல்றானே. யாரோ சிலர் அல்லாஹுடைய பார்வையில் ரொம்ப மேலே இருப்பாங்க, யாரோ சிலர் அல்லாஹுடைய பார்வையில் கீழே இருப்பாங்க. நீங்க உங்களுக்குள்ள நீ மேலே நீ கீழே பார்க்காதப்ப நான் பார்க்கிற பார்வையே வேற, நான் எந்த அடிப்படையில் கணக்கெடுக்கிறோன்னு அது வேறு. கருப்பாக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், பேண்ட் சட்டை போட்டவன் பொய் சொல்ல மாட்டான், இவனெல்லாம் நம்ம விட்டுறணும். யார் ஏப்ப சாப்பையே கிடைக்கிறானோ அவனை பிடிச்சி வத வதன் வதச்சு. இதில் யாராவது பேச தெரியாத ஒருத்தன் மாட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த சபையினுடைய பேச்சினுடைய வாடிக்கையில் அவ்வளோதான். ஒரு ஆள் ஆரம்பிச்சா அங்கே ஆரம்பிச்சு அப்படி பத்திக்கிட்டு போயிட்டே இருக்கும் பாருங்க. ஒரு ஊருக்கு போயிட்டு வர டைமிங்கே நமக்கு தெரியும் பத்தாது, இன்னொரு ஊருக்கு போக மாட்டேங்குது, அவ்வளோ பேச முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு மொஹல்லாவுக்குள்ளே வாழும்போது என்ன நடக்குதுன்னா, ஒருவர் மற்றவரை நன்கு அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அந்த வாய்ப்பு தான் இந்த மாதிரி பேசுவதற்கு இடம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் நல்லா கவனிச்சிக்கணும், எல்லோரும் குழுமி இருக்கக்கூடிய இடம் என்பது அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய. ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்ட ஆண்கள், நம்பிக்கை கொண்ட பெண்கள் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள், அவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள், தீமையை தடுக்கிறார்கள். அப்படி யாராவது உங்களுக்கு கேலி செய்யணும்னு தோணுதா, அவனுடைய செயல் அப்படித்தான் இருக்குதா, பக்கத்தில் போய் இப்படி செஞ்சீங்கன்னா நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க, நாளைக்கு நானும் சிரிக்கிற மாதிரி ஆகி போயிடும், வேணாம் விட்டுடுங்க என்று சொல்வதற்கு நம்மள்கிட்ட பக்குவம் வரலைன்னு சொன்னால், அப்போ எந்த அடிப்படையில் நம்முடைய ஜும்மாக்கள் நம்முடைய இறையச்சத்தை அடையாளப்படுத்தும், நம்முடைய பெருநாள் தொழுகைகள் நம்முடைய இறையச்சத்தை அடையாளப்படுத்தும்? ஜும்மா வாரத்துக்கு ஒரு நாள் வர்றது, பெருநாள் வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வர்றது, 5 வேளை தொழுகை 24 மணி நேரத்தில் மொத்தமும் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வரும், அவ்வளோதான். அப்போ அதிகமான நேரங்கள் நம்முடைய பேச்சுக்கள் மூலமாகத்தான் நம்முடைய இறையச்சத்தை வெளிப்படுத்த முடியும், நம்முடைய பார்வை மூலமாக தான் இறையச்சத்தை வெளிப்படுத்த முடியும், நம்முடைய எண்ணங்கள் மூலமாக கொடுக்கல் வாங்கல் மூலமாக தான் நமக்கு இறையச்சம் இருக்கா இல்லையான்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி ஒரு மஹல்லாவில் ஒரு மெஜாரிட்டியான பாப்புலேஷன் கொண்ட மக்களை நாம் வாழ்கிறோம்னா, இந்த மஹல்லாவை வச்சு ஒட்டுமொத்த சொசைட்டி அவன் எடை போடணும். இப்படி தாம்பா எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க, இவங்க தாம்பா சரியான ஆளுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகணும்னு சொன்னால் இது வந்து குரானையும் ஹதீஸையும் உயிர் மூச்சாக கொள்ளக்கூடிய உங்களை போன்ற என்னை போன்றவர்கள் நாளைக்கே மாறிடும் அப்படின்ற நப்பாசையில் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பிற சகோதரனை மதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்து எல்லோரும் ஒரு சேர உயர்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய இறையச்சத்தையும் உயர்த்தி கொண்டு ஆகிரத்திலே அக்கிரமக்கும் அத்ஹாக்கும் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் அச்சமுடையவன் அல்லாஹ், அந்த மாதிரி அச்சத்தோடு நாம் மறுமையில் அல்லாஹை சந்திக்க முடியும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.